விளையாடின்னு இருக்காத குடு.
ஏய் மென்டல் பைத்தியம், நான் எடுக்கலடா சும்மா.
மென்டல் பைத்தியமா?
ஆ பின்ன பைத்தியம் மாதிரி வந்து நின்னுன்னு இருக்க.
சிரிக்காத சிரிக்காத, சத்தியமா சொல்ற, சிரிக்காத.
ஏய் சத்தியம், ஏய் சத்தியமா நான் வைக்கலடா. நான் குட்டிங்களோட தான் சத்தியமா விளையாடிட்டு இருக்கேன். என்ன பார்த்தா காசு திருடி மாதிரி தெரியுதா?
காசு திருடி மாதிரி தெரியல, காசு வச்சுக்கிறிய.
ஆ என்ன வச்சுக்கினாங்க என்ன வச்சுக்கினாங்க?
என்ன என்ன குடு.
ஏய் மரியாதை கெட்டுரும் உனக்கு.
அப்போ அப்போ குடு. புல்புல் தர காட்டுறல, குடு.
என்ன புல்புல் தர?
அப்போ குடு.
யாரு புல்புல் தர? நீ தானே புல்புல் தர காட்டுற. ஏய் ஏய் இங்க பா இங்க பா. ஓய்
என்ன கிளம்பலாமா?
ம் ஏய் இங்க வா.
ம்
ஆ கிளம்பலாம். ஒரே வாளுங்களா இருக்குதுங்க. ஏய்
என்ன ஆயிடுச்சு? அதுக்கப்புறம் டிக்கெட் எதுன்னு பாத்தியா? விஜிபிக்கு எவ்வளோன்னு?
ஆ பார்த்தேன். அதான் platinum card thousand four hundred ஏதோ வருது எல்லாமே.
எவ்வளோவா? தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடா? இப்போ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னா நாலு பேருக்கு வந்துடும். Four thousand eight hundred four thousand eight hundred.
ஆமா. ஏய் இங்க வா இங்க வா இங்க வா. அங்க பாரு சாந்தி நேரு. அது புடியேன்.
ஏய் நான் என்ன பிடிக்கிறேன்? புடி. சரி நான் கிளம்பலாமா?
ம் ஏய் ஏய் குட்டிய போட்டு மூடுற.
டேய் பர்ஸ் எங்க?
என்ன கேட்டனா?
ஏய் இங்கே தானே வச்சுருந்தேன்.
ஓலா நீ ஓலோ ஓலா நீ ம் ஓலா நீ.
ஏய் என் பர்ஸ் எங்க?
எனக்கு என்ன தெரியும்?
நீ தானே இங்க இருந்த, இப்போதான் பார்த்துட்டு போன.
நான் இங்க இருந்தா நான் எடுத்துப்பேனா? மென்டலா நீ?
ஏய் இப்போதான் நான் இங்க பார்த்துட்டு போனேன்.
எனக்கு சத்தியமா தெரியாது Azu. நான் குட்டிங்களோட தான் விளையாடின்னு இருக்கேன் இவ்வளவு நேரம்.
ஏய் நான் இப்போ பார்த்துட்டு போனேன். நீ பர்ஸ் எங்க? விளையாடின்னு இருக்காத, குடு.
ஏய் மென்டல் பைத்தியம், நான் எடுக்கலடா சும்மா.
மென்டல் பைத்தியமா?
ஆ பின்ன பைத்தியம் மாதிரி வந்து நின்னுன்னு இருக்க. ஏய் நான் இவ்வளவு நேரம் ஏய் ஏய் ஏய்
டேய் ஏய் இங்க பேசு, சும்மா நடிக்காத. எவ்வளவு நடிப்புலாம் நான் பார்த்துருக்கேன். கே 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 அப்படின்னா நான் விட்டுருவேன். குடு பர்ஸ.
ஏய் உனக்கு அவள் தான் மரியாதை சொல்லிட்டேன். என்ன நினைச்சுன்னு இருக்க நீ?
ஏய் டைம் ஆகுது ஏற்கனவே.
டைம் ஆகுதுன்னா எனக்கு என்ன தெரியும்?
ஏய் ஏய் ஏய்
என்னால என்ன பண்ண முடியும்?
ஏய் அப்போ இங்க வச்ச பர்ஸ் எப்படி காணாம போவோம்?
ஏய் எனக்கு என்ன தெரியும்? நீ எங்கேயே வச்சியோ? இங்க வச்சா இங்க வச்சனா எப்பயுமே இங்கேயே வைப்ப. நீ போய் தேடிட்டு வா போ.
ஏய் எப்பவுமே இங்க தானே வைப்பேன்.
ஏய் நேத்து போட்ட பேண்ட்ல போய் தேடு ஃபர்ஸ்ட் போய். இங்க வந்து பேசுங்க.
ஏய் பேண்ட்ல எல்லாம் நான் வைக்க மாட்டேன், எப்பவுமே இங்கதான் வைப்பேன்.
நான் எடுக்கல, நான் பார்க்கவே இல்ல உன் பர்ஸ.
உனக்கு வேணும்னா கேளு, நான் தரேன், புரியுதா? இந்த மாதிரி ஒளிச்சிலாம் வச்சுன்னு இருக்காத.
ஏய் மென்டல் மாதிரி பேசாத Azu. நான் ஏன் அந்த பர்ஸ் எடுக்க போறேன்? எனக்கு என்ன எனக்கு என்ன என்கிட்ட காசு இல்லையா?
நேத்து கூட தான் கேட்டேன், அமுச்சு விட்டேன்ல ஜிபேல. அந்த மாதிரி டீசெண்டா அமுச்சு விடுறேன், குடுடி.
ஏய் எருமை, நான் எடுக்கல எருமை.
ஏய் அது சும்மா விளையாடின்னு இருக்காத.
நான் எடுக்கலன்னு சொல்லிட்டேன். சும்மா சும்மா என்ன கேட்டுன்னு இருக்காத. ஏய் வா நடுவுல.
வேற இந்த மாதிரி சில் சிரிச்சிலாம் மலப்பாத.
ஏய் என்னத்த மலை பண்ணாங்க? மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்க. என்கிட்ட வந்து உன் பர்ஸை எங்கேயோ வச்சுட்டு என்கிட்ட வந்து கேப்பியா? நானா வச்சிருந்தேன் உன் பர்ஸை? மென்டல் மாதிரி என்ன பேசின்னு இருக்க? கொஞ்சம் விட்டா ரொம்ப ஆடுவே நீ.
ஆஹ் இல்ல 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 இது ரொம்ப இது போகுது.
போய் தேடு போ.
இப்போ பாரு, இப்போ
ஏய் இங்க வாங்க.
இப்போ இங்க வச்ச பர்ஸ் எங்க போயிடும் அதுக்குள்ள?
ஐயோ குதிக்கலாம் குதிக்குதுமா. ஏய்
இங்க யார் தூக்கி வச்சது? என்னது இது?
நான் எடுக்கல.
சிரிக்காத சிரிக்காத, சத்தியமா சொல்ற, சிரிக்காத.
ஏய் சத்தியம், ஏய் சத்தியமா நான் வைக்கலடா. நான் குட்டிங்களோட தான் சத்தியமா விளையாடிட்டு இருக்கேன்.
ஏய் நான் சும்மா சத்தியமான் சூப்பர்மேன்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துறான்.
ஆ ஏய் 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 குதிக்குது பாரு அது.
ஏய் நீ இந்த காமெடி எல்லாம் பண்ணாத. உம் பின்ன என்கிட்ட பொய் மேல இது பண்ணா அது அப்படிதான் அடிக்கும்.
ஏய் குச்சிரு. பொய் மேல இல்ல, உண்மை மேலதான் சொல்றேன்.
பொய்யா தான் நீ பேசுற, நீ உண்மை ஒன்னும் பேசல.
சும்மா நீ டென்ஷன் இது பாரு இது.
நீ வச்சு அங்க வச்சுட்டு என்ன சொல்லின்னு இருக்கியா? ஞாபகம் மருதி.
ஏய் நாலாயிரம் ரூபாய் வச்சிருந்த உள்ள காணோம்.
நாலாயிரம் ரூபாய் வச்சிருந்தியா?
ஏய் இந்த மாதிரி எல்லாம் விளையாடின்லாம் இருக்காத. ஏய் இங்க காசு காணோன்ற நீ என்னடி சிரிச்சின்னு விளையாடின்னு இருக்க?
என் குட்டி உள்ள போயிடுச்சு.
ஏய் ஏய் நாலாயிரம் ரூபாய் சத்தியமா காணோம்டி, உண்மையா காணோம்.
சத்தியமா நான் எடுக்கல. உன் பர்ஸையே நான் எடுக்கல, உன் நாலாயிரம் ரூபாய் நான் எடுக்கல.
ஏய் ஐயோ நான் இங்க வெஸ்ட் போன பரிசு வேற சும்மா நீ. ஏய் உன்னதானே கேட்டுன்னு இருக்கேன்.
ஏய் நீ என்ன கத்துனாலும் என்கிட்ட காசு இல்ல. மென்டல் மாதிரி என்கிட்ட பண்ணாத.
ஏய் இப்போ காசு இப்போ காணோம்னா
யார் எடுத்தாங்க உனக்கு தெரியுமா? என்கிட்ட வந்து என்ன கத்தின்னு இருக்க நீ?
ஏய் டீசெண்டா குத்துரு.
Azu இந்த மாதிரி சீரியஸான விஷயத்துல விளையாடாத, சொன்னா கேளு. இதுதான் ரொம்ப சீரியஸா போய் முடியும்.
ஏய் காசுடி,
ஒரு காசு விஷயம்லாம் நீ வந்து வச்சிருந்த காசை நான் எடுக்க, உனக்கு என்ன பத்தி நல்லாவே தெரியும், நான் இதெல்லாம் எடுக்க மாட்டேன்னு. எதுக்கு நீ கேக்குற அந்த மாதிரிலாம்?
பர்ஸ் இங்க வச்சேன், இங்க இல்ல அங்க தூக்கி வச்சிருக்க.
ஆஹ்
யார் இருக்கா?
நீ நேத்து அப்ப என்ன, நீ என்ன போதையில வந்தியா என்ன?
ரெண்டு பேர் தானே இருக்கோம் வீட்டுல. நான் போதில வந்தனா?
ஆஹ்
ரெண்டு பேர் தான் இருக்கோம், வேற யார் எடுப்பா காசு கூட? இந்த பேர்
ஏ இந்த நடிப்புலாம் என்கிட்ட நடிக்காத போ. சும்மா இந்த விளையாட்டுலாம் என்கிட்ட காட்டின்னு இருக்க. புல்புல் தாராலாம் என்கிட்ட காட்டாத, போய் யார்கிட்டனா காட்டு இந்த புல்புல் தாராவை.
நான் புல்புல் தாராவும் காட்டல, கில்கில் தாராவும் காட்டல. நீங்க ஃபர்ஸ்ட் காசு கொடு, டீசெண்டா சொல்லிடல. இந்த வச்சுக்கோ, நீயே சொல்லிட்டேன்.
ஏய் போ, உன் பர்ஸ் எனக்கு எதுக்கு? உன் பர்ஸ் எனக்கு எதுக்கு எதுக்கு கேக்குற?
அதுல நாலாயிரம் ரூபாய் இருந்தது, இப்போ நாலாயிரம் ரூபாய்.
ஏய் உனக்கு செருப்பு தான் வரும் சொல்லிட்டேன்.
ஏய்
நாலாயிரம் ரூபாய் நான் என்ன எடுக்கணும்?
ஏய் நாலாயிரம் ரூபாய்க்கு செருப்பு வரும், பேக் வரும், ஷூ வரும், எல்லாமே வரும், குடு. செருப்பு மட்டும் தான் வருமா உனக்கு?
Azu ரொம்ப வெறுப்பேத்துற Azu, விளையாடாத. காசு விஷயம் சீரியஸா போய் முடியும்னு நினைக்கிறேன்.
ஏய் டீசெண்டா காசு குடுறி. நானே எப்படி எப்படியோ சேர்த்து வச்சேன்டி.
ஆஹ் நீ சேர்த்து வச்சனா அது உருப்படியா வைக்கணும். உருப்படியா வைக்கலன்னா இப்படிதான்.
உருப்படியா டெய்லி வைக்கிற இடத்துல தான் நான் வச்சேன்.
டெய்லி உனக்கு பிஞ்சுக்கோ சொல்லிட்டேன். இன்னொரு டெய்லி
உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறாளே.
வைக்கிறேன், அங்க வச்சுட்டு இங்க வைக்கிறேன்ற அப்புறம் என்ன?
என்ன பிஞ்சிக்கும்?
என்ன செருப்பு பிஞ்சுக்கோன்னு
இந்த பாரு, இந்த மாதிரிலாம் நீ பண்ணின்னு இருக்காத.
நீ இந்த ஒழுகுலாம் இங்க காட்டாத, போ கிளம்பு.
நீ என்னதான் பண்ணாலும் காசு கொடுத்துரு, புரியுதா?
ஏய், என்ன முப்பத்தி ரெண்டு பல்ல காட்டின்னு இருக்க?
அப்புறம் பாத்துக்கோ.
என்ன முப்பத்தி ரெண்டு பல்ல காட்டின்னு இருக்க?
அப்புறம் எங்கேயும் கூட்டின்னு போக மாட்டேன், அப்புறம் பாத்துக்கோ.
ஏய், எனக்கு கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போனா எனக்கு என்ன, நான் காசு எடுக்கல. சும்மா என்னவோ என்னவோ ஆட்டம் காட்டின்னு இருக்கேன் என்கிட்ட வந்துட்டு எடுத்து வச்சுக்கினேன். என்ன நாலாயிரம் ரூபாய் வேணா ஓப்பனா கேளு குடுக்குறேன். அது என்ன உனக்கு இன்டா இன்டைரக்டா கேக்குறது? உனக்கு காசு காணோன்னுட்டு வெக்கமா இல்ல இந்த மாதிரிலாம் கேக்குறியே?
ஏய், நான் வச்ச காசு காணோண்டி.
அதுக்கு டைரக்டா சொல்லணும், ஏய் நல்லா கூட்டின்னு போக முடியாது, நான் வந்து தனியா போய்க்கிறேன்னு டைரக்டா சொல்லணும். இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் சீப்பா பண்ணாத, சீப்பா பிஹேவ் பண்ணாத.
ஏய், சீப்பா பிஹேவ் பண்ணாதயா. ஐயோ,
என்ன நினைச்சுன்னு இருக்க உங்க மனசுல? என்ன பார்த்தா காசு திருடி மாதிரி தெரியுதா?
காசு திருடி மாதிரி தெரியல, காசு வச்சுக்கிறிய.
என்ன வச்சுக்கினாங்க என்ன வச்சுக்கினாங்க?
என்ன என்ன குடு அப்போ, அப்ப குடு.
ஏ மரியாதை கெட்டுரும் உனக்கு.
புல்புல் தர காட்டுறல, குடு, அப்ப குடு.
என்ன புல்புல் தர? யாரு புல்புல் தர? நீ தானே புல்புல் தர காட்டுற.
இது வேற டீசெண்டா சொல்றேன்.
ஏய், நானும் டீசெண்டா சொல்றேன், ஒழுங்கு மரியாதை ஓடுற இல்ல அடி வாங்கி செத்துருவேன் என்கிட்ட, செத்துருவேன் என்கிட்ட.
ஏய், நான் லோக்கலா சொல்றேன். ஏய், நான் லோக்கலா சொல்றேன்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
ஏய், அடி கேப்ப போட்டுன்னு வந்துட்டு கேப்ல இருக்க மூஞ்சும் மேல இருக்க மூஞ்சும் ஒரே மாதிரி இருக்குது.
வேறு அதை நான் பாத்துக்கிறேன், என் மூஞ்சி தானே அப்படி இருக்கு. ஏய், நீ அவங்கள வச்சுன்னு பாத்துன்னு இருக்காத. இப்போ காசு காணும், அவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்க. நாலாயிரம் ரூபாய்
ஏய், எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன தெரியும்?
ஒரு ரூபாய்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இங்க பாரு, கத்துற சீன்லாம் இங்க வேணாம்.
என்ன கத்துற சீன் வேணா வெறுப்பேத்திட்டு இருக்கா சொல்லிட்டு. யாரு காசு திருடின்ற? அவள் தான் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன். உங்க வீட்டுல உட்காந்து காசு திருடின்றியா? போய் உங்க அம்மாவை கேளுடா காசை.
நான் காசு,
என்கிட்ட என்னடா கேக்குற?
ஐயா, இது ஏதோ சண்டை ஆக போகுது.
என்ன சண்டை ஆக போகுது? என்ன அப்படியே தூக்கி அடிச்சுட்டேன்னு நினைச்சுக்கோ. இதுல காசு காட்டினா நான் என்ன பண்ணுவேன்?
அப்புறம் லிப்ஸ்டிக் ஐலைனர்லாம் திருடி வித்துருவேன், நான் சொல்லிட்டேன்.
ஏய் போ போ. என்ன திருடி வித்துருவியா? எங்க தொடு, எங்க தொடு, எங்க தொடு நீ லிப்ஸ்டிக் அழுனற?
அப்பா, நான் அப்புறம் திருடி வித்துருவேன், அப்புறம் எனக்கு தெரியாது, இதே மாதிரிதான் சொல்லுவேன் நான்.
ஐயோ, இந்த மென்டல் எல்லாம் கட்டின்னு சாவடி. ஏய் ஆளுங்க எல்லாம்.
ஏய், இப்போ டீசெண்டா தரியா இல்லை நான் கிளம்பிடுவேன், விட்டு கிளம்பினே இருப்பேன் நான் உன்னை.
அது இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கு என்ன பிளேம் பண்ணாத சொல்லிட்டேன். என்ன ரொம்ப டென்ஷன் ஏத்தி இப்ப எனக்கு அழுகையே வருது. நான் ஒன்னும் காசு எல்லாம் சீப்பா எடுக்க மாட்டேன்.
நீ சீப்பா எடுக்க மாட்ட, ஹைஃபையா தான் எடுப்ப, குத்துரு.
ஏய் போடா,
சரி, ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோ, மூணாயிரம் ரூபாய் கொடு, சீக்கிரம் டைம் ஆகுது. இந்த மாதிரிலாம் உட்காந்தா நம்பிடணுமா? ஏய் குடுடி,
ஏய் போடா.
மூணாயிரம் ரூபாய் எத்தனை வந்து குடு, எத்தனை வந்து குடுடி மூணாயிரம் ரூபாய். அழுதுன்னு இருந்தா நீ எடுக்க மாட்டேன்னு நினைச்சுப்பாங்களா? அதனாலதான் அழுதாலும் நீ தான் இருக்க இங்க, நீ தான் எடுத்திருப்ப, குடு.
வேற ஒரு ரூம் உள்ள வந்தா கேளு, என்ன செருப்பை கட்டி.
ஏய், எங்க போற? அவங்கள தூக்கி உள்ள போட்டு போ. ஏய், நீ பாரு, இது ரொம்ப வெறுப்பேத்தின்னு இருக்குது.